சீதையை கவர்ந்து சென்ற ராவணன் அவரை இலங்கையில் தான் சிறை வைத்திருக்கிறான் என்பதை ஹனுமான் மூலம் ராமர் அறிந்து கொண்டார். உடனே கடலில் ஒரு பாலம் அமைக்க விரும்பினார். ஆனால் பொங்கி வரும் அலைகளின் மீது பாலம் கட்ட முடியாது என்பதால் கடல் அரசனை வணங்கி அலைகளை ஓய்ந்திருக்கச் செய்யும்படி வேண்டினார். வருணம் சற்று தாமதிக்கவே கோபம் கொண்ட ராமபிரான் வில்லினை எடுத்து வருணனுடன் போர் செய்ய ஆயத்தமானார். உடனே வருண பகவான் நேரில் தோன்றி ராமபிரானிடம் தாமதத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு கடல் அலைகளை ஓய்ந்திருக்கும்படி செய்தார். வானர சேனைகள் பாலம் கட்டத் தொடங்கின. இந்த பணிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றார் ஹனுமான். கடலில் போடும் பாறைகள் யாவும் நீரில் மூழ்கி மறைந்தன. அப்போது ஸ்ரீராமரின் ஆணைப்படி வானரங்கள் கொண்டு வரும் பாறைகள் இறுதியாக நளன் என்ற வானரத்தின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டது. நளன் கடலில் வீசிய பாறைகள் மிதந்து அப்படியே நின்றன. ஹனுமான் வலக்கையில் கொண்டு வந்த பாறைகளை நளன் இடக்கையால் வாங்கி வீசுவதைக் கண்டு ஹனுமான் சினம் கொண்டார். இதனால் பாறைகளை தானே போடத் தொடங்கினார். ஆனால் அந்த பாறைகள் நீரில் மூழ்கின. ஹனுமனை நெருங்கிய ஸ்ரீராமர் நல்ல காரியத்தில் ஈடுபடும் போது பெரியவர் சிறியவர் என்ற பாகுபாடு கூடாது என்று அறிவுறுத்தி நளனிடமே பாறைகளை கொடுக்கச் சொன்னார். நளன் எறிந்த பாறைகள் மட்டுமே மிதப்பதைக் கண்ட லட்சுமணர் அதன் காரணம் என்னவென்று ஸ்ரீராமரை ஆச்சரியத்தோடு கேட்டார்.
விஷ்ணு பகவான் கருடனை கைலாச மலையின் வெளியே காத்திருக்க விட்டுட்டு சிவனை பார்க்கறதுக்காக உள்ள போறாரு. அங்க காத்திருந்த கருடன் நுழைவு வாயிலுக்கு அருகில் இருந்த ஒரு பறவையை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்துல சிவனை பார்க்க யமனும் வந்தார். அவரும் அந்த பறவையை சிறிது நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தார். இதை கண்ட கருடன், யமனால் இந்த பறவைக்கு ஏதோ ஆபத்து வரப்போகிறது என உணர்ந்து அந்த பறவையை வெகு தொலைவில் சென்று விட்டுவிட்டு வந்தார். யமன் வெளியே வந்தார். அவரிடம் கருடன், ஏன் அந்த பறவையை அப்படி உற்று பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு யமன் சொல்றாரு, இல்ல, இன்னும் சற்று நேரத்தில் அந்த பறவை வெகு தொலைவில் உள்ள காட்டுல ஒரு விஷ பாம்பு கடிச்சு இறக்க போகுது. இவ்வளோ குறுகிய நேரத்துல இந்த பறவையால எப்படி அவ்வளோ தூரம் செல்ல முடியும்னு யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு.